இயேசுவின் சிந்தையை தரிப்போம், நேசமோடவர் அன்பில் களிப்போம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில் சீசர்கள் அவரிடத்தில் கடந்து வந்து, யார் பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான், யார் உமது வலது பரிசத்தில் காணப்படுவான், யார் உம்முடைய இடது இடது பரிசத்தில் காணப்படுவான் என்பதை குறித்து பலவிதமான கேள்விகளை அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது யாக்கோபும் யோவானும் பரலோகத்தில் தங்களுக்கு எந்த நாற்காலி, எந்த ஸ்தலம் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக தங்களுடைய தாயை அழைத்து கொண்டு இயேசுவின் இடத்தில் கடந்து வருகிறார்கள். நாட்களும் கூட இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக மனிதர்களும் இப்படிப்பட்ட ஆஹ் சம்பவத்தின் மூலமாய் தங்களுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டு போவதை நாம் பார்க்கிறோம். முதலில் முதலாவது எந்த கட்சியிலே நாம் சேரலாம், எந்த தொகுதியில் இருக்கலாம், எங்கிருந்தால் நாம் வெற்றி பெற முடியும் என்று பதவி, எந்த பதவி கிடைக்கும், எந்த ஒரு பொறுப்பை எங்களுக்கு கொடுப்பார்கள் என்பதை பற்றி இந்த உலக மக்களிடையே ஒரு பெரிய பிரச்சனையானது இந்நாட்கள் நிலவி கொண்டிருக்கிறது. ஏழு ஸ்தலங்களில் பார்த்தோம் என்றால் இதே சூழ்நிலை தான். யார் யாரை கீழே தள்ளலாம், யார் யாரை காட்டிலும் பெரியவர் என்றுதான போட்டி. அப்படிதான் இங்கே சீடர்களும் கேட்கிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யார் எந்த பிள்ளையை போல தாழ்த்துகிறார்களோ அவர்களை பரலோக ராஜ்யத்தில் பெரியவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி சொல்கிறார். ஆம், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவனிடமிருந்து தாழ்மையை நாட்களில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஆறு முதல் எட்டு வரை உள்ள வசனங்களை வாசிக்கிறதான பொழுது, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாட்கள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்களை நாம் யாராவது பெரியவனாக இருக்க விரும்பினால் அவன் மற்றவனுக்கு பணிவிடைக்காரனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆகையால் இந்த பிள்ளைகளைப் போல தாழ்த்துகிறவனை பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு முன்பாக நம்மை பரிபூர்ணமாய் தாழ்மையோடு கூட தாழ்த்தி நாம் நடந்து கொள்ளும்படியாய் நம்முடைய தெய்வ சமூகத்தை நம்மை அர்ப்பணிப்போம். ஊழியர்களுக்கு முன்பாகவும் விசுவாசிகளுக்கு முன்பாகவும் மிகுந்த தாழ்மையோட பணிவிடைக்காரர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை கனப்படுத்துங்கள். யாரையும் தாழ்வாக எண்ணாமல் நாம் காணப்பட வேண்டும். நீங்கள் தான் பரிசுத்தமானவர்கள், மற்றவர்கள் பாவிகள் என்கிற அந்த எண்ணமானது நம்முடைய உள்ளத்திலே உண்டாகாமல் இருக்க வேண்டும். அப்பொழுது பரலோக ராஜ்யத்தில் நாம் தான் பெரியவர்களாய் காணப்படுவோம். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் சிறு பிள்ளைகளைப் போல ஒரு களங்கம் இல்லாத ஒரு சுபாவம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும்படியாக தெய்வ சமூகத்தை நம்ம அர்ப்பணிப்போம். சிறு பிள்ளைகளைப் போல நம்மை தெய்வ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னது போல, இந்த பிள்ளைகளைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனு பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான் என்று சொல்லி, பெருமை என்கிற எண்ணத்துக்கு நம்ம இடம் கொடுக்காதவர்களாய் நம்மை பரிபூர்ணமாய் தெய்வ சமூகத்திலே தாழ்த்தி அவருடைய சித்தத்தை செய்து அந்த பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் தந்து எங்களை தேற்றுகிற அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிறு பிள்ளைகளைப் போல எங்களை தாழ்த்த வேண்டும் என்று சொல்லி நீர் அப்பா கற்றுக் கொடுக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உண்மையிலிருந்த அந்த தாழ்மையின் சுபாவங்கள் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில உண்டாகட்டும் அப்பா. பெருமைக்கு நாங்கள் இடம் கொடுக்காதவர்களாய் தகப்பனே சகலவற்றையும் நாங்கள் விட்டு விட்டு ஆண்டவரே ஒரு தாழ்மையின் சுபாவத்தோடு கூட உம்மை பின்பற்றி கடந்து வர ஒவ்வொருவருக்கும் தகப்பன் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பில் களிப்போம், இயேசுவின் சிந்தையை தரிப்போம்.